சாதி சண்டை வந்துடும், நாட்டுல கலவாரம் வந்துடும். ராமலிங்க பிள்ளைன்னு போடுறதுல உனக்கு என்ன பட்டுக்கிட்டு இருக்குப்ப? இப்ப திருப்பி அதாவே வந்துகிட்டே இருக்குமே, என்ன பண்ணுவ? திருப்பி நான் போடுவேன், என்ன பண்ணுவ? வீம்புக்கு நான் போடுவேனே, நீ என்ன பண்ணுவ? நீ இங்கிட்டு இங்கிட்டு கணக்கு எடுக்கிறது, இங்கிட்டு இடஒதுக்கீடு கொடுக்குறது, இங்கிட்டு சாதி இல்லைன்னு பிரசங்கம் பண்றேன்னு ஏமாத்த வேலையா அதெல்லாம்? இல்ல, இது ஏமாத்த வேலையாங்கிறதெல்லாம் யாரை ஏமாத்த பாக்குறீங்க? எல்லாம் அரசியல் கட்சிக்காரன், அரசியல் கட்சிக்காரன் கூட சாதி வேணும்னு நினைக்கிறேன். அதனாலே நீ சாதிக்குள்ளேயே போய்கிட்டு எங்களை குடஞ்சு எடுக்கிற நீ தேவையில்லாத வேலை. மோடிக்கு நான் கடும் கண்டனம் தெரிவிக்கிறேன். வணக்கம், நட்ட நம்ம தலைவர் பேசுறேன். மத்திய அரசு இன்னைக்கு பல மாநிலங்களில் இருக்கக்கூடிய கோரிக்கையை தொடர்ந்து வச்சதால சாதி வாரியா கணக்கெடுப்புக்கு இன்னைக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க மத்திய அமைச்சரவை. அது மாதிரி ஒரு தனியார் கம்பெனிக்கு டெண்டர் மாதிரி விட்டு அந்த கம்பெனி வந்து யார் யார் எந்தெந்த சாதி, எந்தெந்த மக்கள் இருக்காங்க, எந்தெந்த ஊரில் இருக்காங்க, எந்தெந்த பகுதியில் இருக்காங்க, அவங்ககிட்ட எந்தெந்த மக்கள் கூடியிருக்கு, எந்தெந்த மக்கள் குறைஞ்சிருக்கு, அதன் அடிப்படையில் எப்படி நம்ம இடஒதுக்கீடை கூட்டுறது, எப்படி இல்லைன்னா அதை சமன்படுத்துறது அப்படிங்கிறது மாதிரி அந்த ஆய்வு எடுக்க போறாங்களாம். இன்னைக்கு அதுக்கு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிட்டாங்க. ஸ்டாலினா அதான் சொல்லிட்டு வந்தாங்க. ஆந்திரா கவர்மெண்ட்டுமே நாங்களா எடுத்துடுறோம் அப்படின்னு அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் கர்நாடகா கவர்மெண்ட் அதான் சொல்லிச்சு, ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் மத்திய சர்க்கார் எடுத்ததான் சரியா வரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இன்னைக்கு இதெல்லாம் கேட்டுட்டு மத்திய சர்க்காரே இந்த கருத்தை எடுக்கிறாங்க. 1931ல இந்த சாதி வாரியா கணக்கெடுப்பு வெள்ளைக்காரர்கள் ஆட்சி செய்த காலத்துல தான் ஒவ்வொரு சாதியிலே எத்தனை பேர் இருக்கான், அவனுக்கு என்னென்ன வேலை வாய்ப்பு கொடுக்குறது, என்னென்ன படிப்பு கொடுக்குறது அப்படின்னு எடுத்ததா சொன்னாங்க. இப்போ அதுல இருந்து எத்தனை பேர் என்னென்ன சாதி இருக்காங்கங்கிற அந்த கணக்குல ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு மக்கள் தொகை அடிப்படையில் வச்சுக்கிட்டு ஒரு 5-5%, 4-4%, 3-3% கூட்டிக்கிட்டே வந்தாங்க. இப்போ இந்திரா காந்தி 1975 76லயோ ஒரு உத்தரவு போட்டாங்க, குடும்ப கட்டுப்பாடு கட்டாயம் குடும்ப கட்டுப்பாடு அப்படின்னு சொன்னாங்க. தூக்கிக்கொண்டு ரோட்ல தெரிஞ்சவன் போறேன் வந்தவன், டீ குடிக்கிறவன், காப்பி குடிக்கிறவன், அரிசி வாங்க போனவன், காய்கறி வாங்குறவன், இவங்களை தூக்கி கொண்டு கர்ப்பத்தடை பண்ணி விட்டாங்க எல்லாருமே. இந்தியாவிலேயே அதிகமான கர்ப்பத்தடை பண்ணது தமிழ்நாடு தான் சொல்றாங்க. என்ன காரணம்னா அப்போ கவர்மெண்ட் ஒத்துழைச்சிச்சு, அம்மா மக்கள் தொகை கூடுதல் இருக்கு, அதனால பொருளாதாரம் நம்மளால வளர்க்க முடியல. ஏன்னா வெளிநாடுகள்லாம் மக்கள் தொகை கம்மி, அதனால பொருளாதாரம் வளர்ந்துருச்சு. இங்கே மக்கள் தொகை அதிகம், பொருளாதாரம் இல்லை. அங்கே ஒரு படி அரிசி, அங்கே ஒரு படிக்கு 2 பேர் சாப்பிட்றான் வெளிநாடுகளில். இங்கே ஒரு படி அரிசிக்கு 20 பேர் சாப்பிட்றான். அப்போ வயிற்றுக்கு பத்தலை அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்தாங்க. அப்போ அதே மாதிரி போச்சு. இதுக்கு இடையில தொகுதி மறுசீரமைப்புன்னு சொல்லிட்டு மத்திய சர்க்கார் கொண்டு வந்தாங்க, ஆல் இந்தியா லெவலில் கொண்டு வந்தாங்க. அதை மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதியை பிரிக்கிறது, மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதியை கூட்டுறது. எந்தெந்த மக்கள் தொகை கூடின மாநிலத்துக்கு தொகுதி கூட வேணும், குறைஞ்ச மாநிலத்துக்கு குறைஞ்ச தொகுதி வேணும். அதுக்கு என்ன காரணம்? எல்லாருக்குமே ஒரே அளவுல தான் நம்ம பணம் கொடுக்குறாங்க. தொகுதி எம்பிகளுக்கு ஒரே அளவுல தான் பணம் கொடுக்குறாங்க. எல்லாத்துக்குமே 2 கோடி 5 கோடி இப்படித்தான் கணக்குல கொடுக்குறாங்க. ஆனா 30 கோடி அந்த தொகுதியில இருக்கான்னு வைங்க, அவனுக்கு 5 கோடி தான். ஒரு 10 கோடி இருக்கான்னு வைங்க, அவனுக்கு 5 கோடி தான். ஆக மொத்தம் வளர்ச்சி திட்டம் பாதிக்கப்படுது அப்படிங்கிறதுக்காக ஒரு மொத்தமா ஒரு கணக்கு எடுத்து மொத்தமா ஏகமாகவே ஒரு 15 லட்சத்துல தான் ஒரு தொகுதி இருக்கணும், எம்பி இருக்கணும், 900 எம்பிக்கள் வரணும் அப்படிங்கிற ஒரு கணக்கெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. இன்னும் அது ஆய்வுக்கு போகல, இன்னும் செயலுக்கு வரல.
உடனே ஸ்டாலின்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, தென் மாநிலங்க எங்களுக்கு 8 தொகுதி குறைஞ்சு போகும். ஏன் எங்களுக்கு 8 தொகுதி குறையுது அப்படின்னா, நாங்கள் மக்கள் தொகை குறைக்கணுங்கிற அடிப்படையில் இந்திரா காந்தியோட நாங்கள் ஒத்துழைப்பு பண்ணோம், நாட்டில் மக்கள் தொகை கூடிருச்சு, அதனால குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும் அப்படிங்கிறக்காக நாங்கள் பண்ணோம். அதனால அதை நீங்க காரணமாக பயன்படுத்தி எங்களுக்கு 8 சீட்டை குறைக்கிறீங்களா, எங்க உரிமை குறைஞ்சு போகும் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொன்னாரு. அதன்படி எல்லாரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. 10 5-6 மாநில முதலமைச்சரை கூட இழுத்துக்கிட்டு வந்தார், மீட்டிங் கூட போட்டாங்க. இப்ப சாதி வாரியா கணக்கெடுப்புக்கு இப்ப வந்துட்டிய. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வர்றேன். இதே சாதி வாரி கணக்கெடுப்புல தமிழ்நாட்டுல ஒரு குறிப்பிட்ட சாதியில கூடுதலான பேர் கற்பத்தரை பண்ணியிருக்கேன். அந்த சாதியில குறைஞ்சிருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? கூடுதலா கற்பத்தரை பண்ணவன் அந்த சாதிக்கு அந்த கவர்மெண்ட்டுக்கு ஒத்துழைப்பு பண்ணியிருக்கேன். போதும், நான் குடும்ப கட்டுப்பாடுக்கு முன்வர்றேன், குடும்ப கட்டுப்பாடு நான் அரசாங்கத்தை ஒத்துழைப்பு பண்ணிருக்கேன், குடும்ப கட்டுப்பாடு பண்ணியிருக்கேன். அந்த குடும்ப கட்டுப்பாடு பண்ணவே அந்த சாதியில ஆள் குறைஞ்சு போச்சு. அவனுக்கு நீங்க என்ன பதில் சொல்லி அப்புறம் அவனுக்கு வேலை வாய்ப்பு குறையுமா? வேலை வாய்ப்பு குறையுமான்னு சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும் எனக்கு பதில். இப்ப இப்படி ஒரு குழப்பம் இருக்குல்ல, இதுக்குதே சாதி வாரியா கணக்கெடுப்பே இருக்கக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய கருத்து நான் சொல்லிக்கிட்டே வந்தேன். இன்னைக்கு மோடி இருக்கும் பாரு, நாளைக்கு இல்லையும் பாரு, அது அவர் பையன். ஆனா என்னுடைய கருத்து சாதி வாரியா கணக்கெடுப்பு எதுக்குன்னு தான் நான் கேட்கிறேன். சாதி வாரியா கணக்கெடுப்பு நடந்தா பொருளாதாரத்தை வேணா வசதியான ஆகலாம். ஆனா சாதி வலுவா நின்றுக்கிறோம், ஸ்ட்ராங்கா நின்றுக்கிறோம். இன்னும் 1000 வருஷம் 2000 வருஷத்துக்கு உங்களால அதை அசைச்சே பார்க்க முடியாது. இப்ப சொல்லிய பாருங்க, ஐயங்கார் கடையா இருந்தா எடுத்துரு. பட்டாவளியெல்லாம் முன்னாடி எங்க அப்பா பேர்ல பட்டா இருந்து இப்ப எடுத்து பார்த்தா வரமாட்டேங்குது. எங்க அப்பா பேர்ல 10.5 ஏக்கர் முத்துக்குமார் பிள்ளை மயன் ராமலிங்கம் பிள்ளைன்னு வந்துச்சு. பிள்ளைய இப்ப தூக்கிட்டாங்க. முத்துக்குமார் மயன் ராமலிங்கம் தலையில அடிச்சாப்புல இருக்கு. முத்துக்குமார் மயன் 10,000 பேர் வாழ்றேன் எங்க ஊர்ல. எவனை கண்டேன்? எந்த தெருவை கண்டேன்? அவன் முத்துக்குமார் உள்ள மயன் ராமலிங்கம் எப்படி இருக்கு? நீட்டா இருக்கு. எப்ப இந்த பேர் தான் நடுத்தருக்கு போங்க, வஉசி நகருக்கு போங்க, அங்கே போங்க, இங்கே போங்க, தெரிஞ்சுக்கலாம். ஆனா தலையில அடிச்சாப்புல இருக்கு. இப்ப சாதி பேரு ஒண்ணுமே காரணம் இல்லை. ஏன்னா யாரை பிடிக்கிறது, என்ன பிடிக்கிறது? எத்தனையோ முத்துக்குமார் இருக்கலாம், எத்தனையோ ராமலிங்கம் இருக்கலாம். அப்ப என்னன்னு தெரியணும்ல. அப்ப அதுக்கு தூக்கிட்டாங்க. என்ன காரணம்? சாதி பேர் இருக்கக்கூடாது. ஏன்னா சாதியை சொல்லி நீங்க சாதி அந்த பிள்ளைன்னு இருக்க கண்டு நீங்க ஸ்ட்ராங்கா இருக்க பாக்குறீங்க, நீங்க சாதி ஒழியாது அப்படிங்கிற மாதிரி அதை எடுத்துட்டாங்க. இப்ப நீங்க சொல்றீங்க சாதி வேற கணக்கெடுப்பு நடத்தி அதுல இடஒதுக்கீடு கொடுத்து அல்லது கொடுக்காம இப்படி பண்ணிட்டீங்கன்னா சாதி ஸ்ட்ராங்கா நின்றுக்கிறமே, அதுக்கு என்ன பதில்? உங்களுடைய பதில் என்ன? சாதியை ஒழிக்கணுமா இல்ல வசதியான ஆளாகணுமா? ரெண்டே பேச்சு தான் என் கேள்வி. அது ரெட்டை சவாரி, ரெட்டை குதிரையில ஒரு ஆள் சவாரி பண்ண முடியாது, ஒரு குதிரையிலையும் சவாரி பண்ண முடியும். சாதி ரீதியா இடஒதுக்கீடு, சாதி ரீதியா கணக்கெடுக்க கூடாதுன்னு நான் சொல்றேன். அப்படி சாதி ஒழிவுன்னு நான் சொல்றேன். இதை விட்டு இப்படி சாதி ரீதியா கணக்கு எடுப்பாங்களாம், சாதி ரீதியா வேலை வாய்ப்பு கொடுப்பாங்களாம், சாதி ரீதியா டாக்டர் சீட்ல இருந்து கலெக்டர் சீட் வரை கொடுப்பாங்களாம். அப்ப இங்க வந்துகிட்டு சாதியை ஒளி, சாதி ஒளி, சாதி எப்படி ஒழியும்? சாதியை ஒழிய விட மாட்டாங்க. பலன் பெற்றவன் எப்படி ஒழிய விடுவேன்? திருமாவளவன் வச்சுக்கோங்க, சாதி ஒழியணும்னு அவர் கட்சியில கட்சி வச்சு நடத்துறாரு. சாதி ஒளிஞ்சிட்டா அவருக்கு என்ன வேலை? அவருக்கு என்ன வேலை? இங்க போக வேண்டிய இங்க கோர்ட்டை மாட்டிட்டு பொய்ய போட்ட சொல்லி பொழப்பு நடத்த வேண்டிய கோர்ட்ல போய் வேற என்ன வேலை? சாதி இருக்க கண்டு அவர் அவர் இனத்துக்கு ஒரு மக்களுக்காக ஒரு கட்சியை தொடங்கி ஏதோ நல்லது கெட்டதை பேசுறாரு. தப்பா சொல்லல, இயல்பா சொல்றேன் நான். தப்பா அப்ப ஒளிஞ்சு வச்சுன்னா அவருக்கு என்ன வேலை இங்க? இதெல்லாம் ரொம்ப யோசிச்சு பார்க்க வேண்டிய வேலை. அதனால ரெட்டை குதிரையில ஒரு ஆள் சவாரி செய்ய முடியாது. சாதி ஒழியணுமா, வேலை வாய்ப்பு வேணுமா, உனக்கு என்ன வேணும்? ரெண்டே பேச்சு தான். சாதி ரீதி இட ஒதுக்கி நான் அறவே எதுக்குறேன். மோடி அன்னைக்கு வேணா கூட அன்னைக்கு கூடாதுன்னாரு, இன்னைக்கு ஆமாங்கிறாரு. நான் என்னைக்குமே கூடாதுன்னு சொல்லுவேன். சாதி ஒழியணும்னா சாதி ரீதியான கணக்கெடுப்பு அறவே இருக்கக்கூடாது நாட்டுல.
சாதி ரீதியா கணக்கெடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க? உள்ளே ஏற்கனவே தலித்துக்கள்ல இருக்கக்கூடிய 15% நீங்க இடஒதுக்கீடு கொடுத்துருக்கீங்க. 15.5% இடஒதுக்கீடு இங்க இருக்கு. அந்த வசதியா அந்த இடஒதுக்கீட்டுல வேலைக்கு போயிட்டேன், அவன் வசதி ஆயிட்டேன். அவன் வசதி அந்த இடஒதுக்கீடே பயன்படுத்திட்டு இருக்கான். பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய ஏழைக்கு வாய்ப்பே வரமாட்டேங்குது நான் சொல்லிக்கிட்டு இருக்கல. அப்ப கோர்ட் என்ன சொல்லிச்சு? கிரிமி லேயரை பயன்படுத்துங்க, கிரிமி லேயரை கொண்டு வாங்க. வசதி வேலை அதுல பயன்படுறான்ல, எஸ்சி கோட்டாவுல எஸ்சில இருந்து பயன்படுத்தேன், அது மேல வந்துட்டேன். அப்போ அவனுக்கு இல்லாத அளவுக்கு வாய்ப்பு போகணும், அந்த பலன் அந்த இடஒதுக்கீடு வேற ஆளுக்கு வாய்ப்பு போகணும், அவன் ஜாதிக்குள்ளே வேற ஆளுக்கு போகணும். ஆனா போக மாட்டேங்குது. இவனே எல்லாம் அனுபவிச்சுக்கிறேன். ஏன்னா வசதி இருக்கு, கான்வென்ட்ல படிக்க வைக்கிறேன், மாசம் 50,000 1 லட்சம் கட்டுறேன். அடுத்த வீட்டுக்காரன் அரசாங்க பள்ளிக்கூடத்தை வரைக்கும் போக முடியல, கூலி வேலைக்கு போயிட்டேன், இங்க போக முடியுது. அப்ப அவனுக்கு போக முடியல. இவன் அந்த வசதியை வச்சுக்கிட்டு குறுக்கு வழியில போய் அந்த இடஒதுக்கீடை கைப்பற்றிட்டேன். ஆக மொத்தம் அங்கே ஏழை ஏழையாவே இருக்கேன். அப்ப அங்கேயும் ஜாதி ஒழியாது. அதை பாத்துங்க. எனக்கு இடஒதுக்கீடு வேணும், இடஒதுக்கீடு வேணும், அவன் கூவிக்கிட்டே இருப்பேன். அவன் இது கிரிமிலேயரை கொண்டு வாங்கன்னு கோர்ட் அப்பயே சொன்னாங்க, சுப்ரீம் கோர்ட். இந்த காதுல வாங்கலையா, தூக்கி விட்டாங்க எல்லா கட்சிக்காரனும். எல்லா கட்சிக்காரனும் கோர்ட்டாவது மயிராதன்ட்டான்ல. அவனுக்கு தேவைன்னா கோர்ட்டு ஆமாம்பேன், இல்லைன்னா தூக்கி விட்டு போயிருவேன். கவர்னர் சொல்லிட்டாரு, சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு, 3 மாதத்துக்குள்ள உத்தரவு ஒண்ணு, ஜனாதிபதி 3 மாதத்துக்கு உத்தரவு ஒண்ணு சொல்லி ஸ்டாலின் எவ்வளவு கூவுனாரு, நாங்க ஜெயிச்சிட்டோம், நாங்க ஜெயிச்சிட்டோம் ஆய்வுனார்ல. கிரிமிலேயரை கொண்டு வாங்கன்னு 15 வருஷமா கோர்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. அப்ப ஸ்டாலின் எங்க போனாரு கத்துறாரு? நீங்க சொல்ல முடியானே? கோர்ட்டு சொன்னதும் சரி, கோர்ட்டு சொல்றதை நான் நிறைவேற்றணும். அந்த சாதிக்குள்ள எல்லாரையும் முன்னேற்றணும். கிரிமிலேயர் வந்தாத்தே முன்னேற்ற முடியும். சொல்ல முடியானே? என்ன காரணம்? சாதி ஒழியக்கூடாதுன்னு எல்லாரும் நினைக்கிறாங்கயா. பிரச்சனை இதையா? சாதி ஒழிய நான் ஒருத்தனே நினைக்கிறேன். சாதி ஒழியக்கூடாதுன்னு அத்தனை அரசியல் கட்சிக்காரன் நினைக்கிறேன். அதனால இதுல முன்னங்கால் கட்டிக்கிட்டு பாய்ச்சல் எட்டு கால் பாய்ச்சல போய்கிட்டு இருக்கேன். சாதி ரீதியா இடஒதுக்கீடு கண்டிப்பா வேணாம். உத்தரவு வாபஸ் வாங்க, முதல்ல மத்திய சர்க்கார் வாபஸ் வாங்க. என்னத்தை காண போறிய? என்னத்தை காண போறிய? இவங்க சொன்னதுக்கெல்லாம் ஆமா போட முடியுமா? சாதி ஒழியாது, சாதி சண்டை வந்துடும், நாட்டுல கலவரம் வந்துடும். ராமலிங்க பிள்ளைன்னு போடுறதுல உனக்கு என்ன பட்டுக்கிட்டு இருக்குப்ப? இப்ப திருப்பி அதாவே வந்துகிட்டே இருக்குமே, என்ன பண்ணுவ? திருப்பி நான் போடுவேன், என்ன பண்ணுவ? வீம்புக்கு நான் போடுவேனே, நீ என்ன பண்ணுவ? நீ இங்கிட்டு இங்கிட்டு கணக்கு எடுக்கிறது, இங்கிட்டு இடஒதுக்கீடு கொடுக்குறது, இங்கிட்டு சாதி இல்லைன்னு பிரசங்கம் பண்றேன்னு ஏமாத்த வேலையா அதெல்லாம்? இல்ல, இது ஏமாத்த வேலையாங்கிறதெல்லாம். யாரை யாரை ஏமாத்த பாக்குறீங்க? எல்லா அரசியல் கட்சிக்காரன், அரசியல் கட்சிக்காரன் கூட சாதி வேணும்னு நினைக்கிறேன். அதனால நீ சாதிக்குள்ளேயே போய்கிட்டு எங்களை குடஞ்சு எடுக்கிற நீ தேவையில்லாத வேலை. மோடிக்கு நான் கடும் கண்டனம் தெரிவிக்கிறேன். யார் யார் சாதி கணக்கு எடுக்கிறானா உள்ள விடாதீங்க, ஊருக்குள்ள வெட்டி விடுங்க அவனை. தனியார் கம்பெனியா இருந்தா வீட்டுக்குள்ள போய் எடுக்கட்டும். மோடி வீடு, ஸ்டாலின் வீடு, அமித்ஷா வீடு, அவங்க வீட்டுக்குள்ள கணக்கு எடுக்க முடியும். அங்க தூக்கி எறியா டெல்லியில, எங்களுக்கு தேவையில்லையா?